நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பேரூராட்சிக்கு உட்பட்ட 9வது வார்டு வாசவி திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமிற்கு பேரூராட்சி மன்ற தலைவர் லாவண்யா ஜெய்கணேஷ் தலைமை தாங்கினார். செயல் அலுவலர் கணேசன் வரவேற்புரை நிகழ்த்தினார். சிறப்பு அழைப்பாளராக சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் கலந்து கொண்டு பொதுமக்கள் மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுத்து நலத்திட்ட உதவிகள் மற்றும் சான்றுகளை வழங்கினார். இம்முகாமில் ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் அன்புமணி மாறன், திமுக நகர செயலாளர் செந்தில்குமார், காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் ஜெய்கணேஷ் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். 14 துறை சார்ந்த அதிகாரிகள் இம்முகாமில் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். 24 News tamil செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் கே எஸ் பெரியசாமி.